நம்ம எல்லாரும் வாழ்கின்றோம் சுகமாக சந்தோஷமாக இருக்கணும் என்று. ஆனா ஒரு ரகசியம் இருக்கிறது. அந்த சுகம் சந்தோஷம் கூட ஒரு நிலையான பண அடிப்படையுடன் தான் சாத்தியமா இருக்கும். இது யாருக்கும் மறைக்க முடியாத உண்மை. ஆனால் கேள்வி என்ன? நாம பணத்துக்காக ஓடணுமா? இல்லை, நாம பணத்தை நம்ம பக்கம் வர வைக்கணும். பணத்தை நம்ம ஒரு நண்பனாக்கணும். அதுக்காக இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் பணத்தின் 7 அரிய விதிகள். இவை உங்கள் வாழ்க்கையில் ஆழமான மாற்றத்தை கொண்டு வரும். வாங்க நண்பர்களே, ஆரம்பிக்கலாம். முதல் விதி, சம்பாதிக்க கற்றுக்கொள். வாழ்க்கையில சம்பாதிக்கிறது ஒரு கலை. நம் திறமைகள், நம் நேரம் இவைகளை சரியாக பயன்படுத்தி பணம் சம்பாதிக்க கற்றுக்கொள்வதுதான் முதல் படி. வேலை மட்டும் இல்ல, தொழில், சைட் ஹசில் என்னதானாலும் உங்க உழைப்புக்கு மதிப்பு இருக்கணும். அதனால் சம்பாதிக்க கற்றுக்கொள். இரண்டாவது விதி, செலவை கட்டுப்படுத்து. பணம் சம்பாதிக்கிறது முக்கியம். ஆனா செலவினத்தை கட்டுப்படுத்துறது இன்னும் முக்கியம். பணத்தை சிக்கனமா செலவழிக்கிற பழக்கம் உங்களை செல்வந்தனாக்கும். பணத்தை வீணாக்கினால் வாழ்க்கையையே வீணாக்கிறோம். இதை மனதில் உறைய வைத்துக் கொள்ளுங்கள். பணம் சம்பாதிப்பது எவ்வளவு முக்கியமோ அதைப்போல் பணத்தை சரியாக செலவு செய்வதும் ரொம்ப முக்கியம். மூன்றாவது விதி, சேமிப்பு பழக்கத்தை வளர்க்கவும். நண்பர்களே, சம்பாதிப்பது ஒரு விஷயம். ஆனா சம்பாதித்ததை பாதுகாக்கணும் என்பதுதான் வாழ்க்கையின் உண்மையான ஸ்மார்ட் முடிவு. சேமிப்பு என்பது ஒரு பழக்கமாக வளர வேண்டும். சிலர் நினைப்பாங்க, இப்போ சமயம் இல்ல, கடைசியில போய் சேமிக்கலாம்னு. ஆனா உண்மையில் சிறிய சிறிய தொகைகள் சேமிக்கத் தொடங்கும் பழக்கம்தான் நாளைக்கு பெரிய ஆதாரமாக மாறும். இங்கு முக்கியமானது, முதலில் சேமிக்கவும், பிறகு மீதமுள்ளதை செலவழிக்கவும். நான்காவது விதி, பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். சேமித்த பணத்தை வைக்கும் இடம் கூட வாழ்க்கையை தீர்மானிக்கும். பணம் வீட்டில் கிடந்தா வீணாகும். முதலீடு பண்ணினா வளர்ச்சி காணும். நீங்க புரிந்த துறையில் முதலீடு செய்யுங்கள். அங்கதான் உங்கள் பணம் உங்களுக்காக பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கும். எனவே சேமிக்கும் பணத்தை எப்படி சரியாக பயன்படுத்துவது என்று கற்றுக்கொள்ளுங்கள். ஐந்தாவது விதி, நட்டத்தை தவிர்த்து பாதுகாப்பாக செயல்படுங்கள். நண்பர்களே, பணம் சம்பாதிக்கிறது கடினம். ஆனால் சம்பாதித்த பணத்தை பாதுகாக்கிறது அதைவிட கடினம். அதிக லாபம், சீக்கிரம் பணம் பண்ணலாம் என்று சொல்ற இடங்களை பார்த்து சில நேரம் நம்மளேயே நம்ம ஏமாற்றிக் கொள்கிறோம். அதனால முதலீடு செய்யும் முன் ஆராய்ச்சி செய்யணும். யாரோ சொன்னாங்க, யாரோ காட்டுனங்க என்று நம்பி பணத்தை விடக்கூடாது. நீங்க முதலீடு பண்ண போற இடம் பற்றி அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். ஆறாவது விதி, நண்பர்களே, நாம் பெரும்பாலும் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்ட மாதிரி. பணிக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், செலவு செய்கிறோம், மறுபடியும் பணிக்கு போகிறோம். இதே சுழற்சி மாறாத சுழற்சி. ஆனா ஒரு உண்மை இருக்கிறது. நம்ம உடம்பு மட்டும் வேலை செய்யணும் என நினைத்து கொண்டால் ஒரு கட்டத்துல நம்ம உடலும் மனமும் சோர்ந்துவிடும். அதற்குள் நம்ம சம்பாதிக்கிற பணத்தையே நம்ம பக்கம் வேலை செய்ய வைக்கணும். எப்படி? பாசிவ் வருமானியம் உருவாக்குவதன் மூலம். நீங்க நேரடியாக உழைக்காம உங்கள் முதலீடு, உங்கள் ப்ரீவியஸ் வேலை நமக்காக பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கும். உதாரணம், ஒரு வீட்டை வாங்கி வாடகைக்கு விடுவது, பங்கு பத்திரங்களில் முதலீடு செய்து வட்டியை வாங்குவது, ஒரு புத்தகம் எழுதி அதை விற்று கிடைக்கும் ராயல்டி, ஒரு யூடியூப் சேனல் உருவாக்கி அதிலிருந்து வரும் வருமானம். விதி 7, தொடர்ந்தும் கற்றுக்கொள். உண்மையான செல்வந்தர்கள் எப்போதும் கற்றுக்கொண்டே இருப்பார்கள். பணத்தின் நிலை, சந்தையின் நிலை, வாழ்க்கையின் நிலை எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம அறிவு வளர்ந்தால்தான் நம்ம செல்வம் பாதுகாப்பாக இருக்கும். நாள்தோறும் கொஞ்சம் கொஞ்சமா வளருங்கள். நண்பர்களே, இப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம பணத்தை எப்படி இயக்கணும், பாதுகாக்கணும், வளர்க்கணும்னு சில சிறிய நியமங்களை பார்த்தோம். இந்த 7 விதிகள் வெறும் பணத்திற்கானது மட்டுமல்ல, நம்ம சுதந்திரத்திற்கும் நம்ம நிம்மதிக்கும் நம்ம கனவுகளுக்கும் வழிகாட்டும் மைல்கற்கள். நம்மிடமிருந்த நேரத்தையும் நம்மில் இருக்கும் ஆற்றலையும் வீணாக்காமல் இன்றே ஒரு சிறிய மாற்றத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். ஏனென்றால் நாளைய பெரிய வெற்றிக்கான முதல் படி இன்று எடுக்கப்படும் ஒரு சிறிய முடிவுதான். நீங்க உங்கள் பணத்தை மதிக்கும்போது அது உங்களை மதிக்க ஆரம்பிக்கும். நீங்க உங்கள் கனவுகளுக்காக உழைக்க ஆரம்பிக்கும் போது அந்த கனவுகள் உங்களுக்காக ஓடி வரும். உங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறட்டும். உங்க கனவுகள் எல்லாம் நிஜமாகட்டும். நன்றி நண்பர்களே. இந்த பயணத்தில் நம்ம எல்லாரும் கூட சேர்ந்து வளர்வோம். அன்போடு, நம்பிக்கையோடு நான் உங்கள் நண்பன். மீண்டும் சந்திப்போம்.